மூன்று உயிரை போக்கியதற்கு,
மூன்று உயிரை போக்கியதற்கு
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
குடி நீரில் சாக்கடை கலக்க,
குடி நீரில் சாக்கடை கலக்க,
குடி நீரில் சாக்கடை கலக்க,
குடி நீரில் சாக்கடை கலக்க
என்ன தானே காரணம்?
என்ன தானே காரணம்?
மூன்று பேரை செத்ததற்கு,
மூன்று பேரை செத்ததற்கு
என்னரே காரணம்?
என்னரே காரணம்?
நல்ல தண்ணி இங்க இல்ல,
நல்ல தண்ணி இங்க இல்ல.
பதவி விலகு, பதவி விலகு. வெட்கமில்லை,
வெட்கமில்லை, வெட்கமில்லை.
என்ன அரைக்கு வெட்கமில்லை,
என்ன அரைக்கு வெட்கமில்லை.
குடிக்க சரக்கு கொடுப்பவரே,
குடிக்க சரக்கு கொடுப்பவரே,
ரெஸ்டோ பார் திறப்பவரே,
ரெஸ்டோ பார் திறப்பவரே,
குடி நீர் கொடுக்கிறே,
குடி நீர் கொடுக்கிறே,
சாக்கடை நீரை கொடுக்கிறே. புதுச்சேரிய அநியாயம், இது அநியாயம், அநியாயம், இது அநியாயம். என்ன அரசு அநியாயம்? என்ன அரசு அநியாயம்?
என்ன அரசு அநியாயம்?
உப்பளம் இந்த பகுதியெல்லாம் ஏற்பட்டிருக்கின்ற அசாதாரணமான சூழலை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த போராட்டத்திற்கு வந்து தலைமையேற்றிருக்கின்ற நம்முடைய உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களே,
உங்களுக்கு பன்னீர், நீங்க இங்க கொழுத்து போக, நீங்க இங்க கொழுத்து போக, நாங்க செத்து செத்து வருகின்ற தமிழகத்து எங்கே போனார்? எங்கே போனார்? என்ஆர் அவர்கள் எங்கே போனார்? சீ சீ வெட்கக்கேடு, தூ தூ மானக்கேடு. புதுச்சேரி அரசு நாறுகிறது. எங்களுக்கு கழிவு நீரா? செத்து செத்து மடிகிற குடிநீர். திரும்பிப்பார், திரும்பிப்பார், திரும்பிப்பார். திராவிட மாடலை திரும்பிப்பார். போராடுவோம், போரா போராடுவோம், போராடுவோம். திமுக சார்பில் போராடுவோம். விடமாட்டோம், விடமாட்டோம், புது விடமாட்டோம். வெளியேறு, வெளியேறு, துறையை விட்டு வெளியேறு, துறையை விட்டு வெளியேறு. சுகாதாரம் நல்லா இல்ல, நீங்க கொழுத்து போறீங்க, நீங்க கொழுத்து போறீங்க. வெளியே வா, வெளியே வா, பொதுப்பணித்துறையே வெளியே வா. ஏற்காதே, ஏற்காதே. காலின் பின்னாலே ஒளிந்து கிடக்கின்ற என்னாரே.
பாஜகவின் பின்னாலே ஒளிந்து கிடக்கும் என்ஆர், என்ஆரின் பின்னாலே, என்ஆரின் பின்னாலே சுயேட்சையா ஒளிந்தவர் வெளியே வா. எங்க காணலையே, எங்க போனார், எங்க போனார் என்ஆர், இங்க எங்க போனார்? நாறுது நாறுது, தமிழகத்தில் புதுச்சேரி நாறுது. ஆட பாடமான புதுச்சேரி.
அரசு ஒரு வருத்தம் தெரிவிச்சுதான் பாருங்க, ஒரு வருத்தம். ஆமா, நாங்க இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் வெளியே வந்து ஒரு பிடபிள்யூ மினிஸ்டரோ ஹெல்த் மினிஸ்டரோ வெளியே வந்து அறிக்கை கொடுக்கணுமா இல்லையா? மக்கள் பயப்படாதீங்க, நாங்க நல்ல தண்ணி கொடுக்கிறோம், ஒரு உத்தரவாதம்.
ஃபஸ்ட்டு இப்படி பார்த்து இப்படி கொடுத்துருங்க சார். சார் இப்படி பாருங்க சார்.
அண்ணா அப்படியே இப்படி பாருங்கண்ணா.
கொஞ்சம் இப்படி பாருங்க சார்.
சார் நீங்கள் பாருங்க சார். சார்
உங்களை பார்க்க சொல்கிறாரு.
சார் அண்ணா இங்கே பாருங்கண்ணா. ஏய் இல்லை இல்லை ஏய் ஆஃபீஸில்.
மாநிலத்தில் இருக்கின்ற உருளையன்பேட்டை தொகுதி, நெல்லித்தோப்பு தொகுதி, உப்பளம் தொகுதி போன்ற நகரப் பகுதிகளில் வரக்கூடிய குடிநீர் குழாயினுடைய மெயின் பகுதியில் ஏற்பட்ட பாதிப்பின் காரணமாக கழிவு நீர் கலந்து இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தியிருக்குது. ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் வந்து இன்றைக்கி வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்காங்க. மூன்று பேர் இறந்துருக்கிறாங்க. இன்னமும் அரசாங்கம் வந்து அதில் வந்து கடந்த காலத்தில் வரும்போதெல்லாம் சொல்ல மாதிரி பிரச்சனை மறுபடியும் மறுபடியும் வந்து இந்தந்த ஸ்கீமை செய்கிறேன்னு சொல்கிறாங்களே ஒழிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் போயிட்டு ஒரு அமைச்சரோ முதலமைச்சரோ நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் சொல்லலை. இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் உதவி செய்யணும், அந்த மக்களுக்கெல்லாம் நல்ல குடிநீரை வழங்கணும்னு சொல்லி கேட்டுருக்கிறோம். இன்றைக்கி வந்து மக்கள்லாம் திரளாக வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில். இன்றைக்கி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் சொல்லும் பொழுது, இந்த அரசாங்கத்தில் இந்தந்த ஸ்கீமை போட்டிருக்கோம், இப்போ வந்து நாங்கள் கடல்நீர் குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம், இன்னும் போர்வெல்லை கொண்டு போகிறோம், ஆற்றுப்படுக்கையிலேருந்து தண்ணி எடுத்துன்னு வரோன்ற புதுசாக சொல்கிற மாதிரி பழைய செய்திகளை சொல்லியிருக்காரு. ஆனால் மக்களுக்கு வந்து இப்போ அவசியமாக தேவைப்படுறது வந்து நல்ல குடிநீர். இந்த அரசாங்கத்திட்ட வந்து நாங்கள் வந்து வேலை கேட்கல, வீட்டு வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு வந்து வேலை கேட்கல, நாங்கள் வந்து குடியிருப்பு கேட்கல, பணப்பட்டா கேட்கல, எதுவும் கேட்கல. நல்ல தண்ணி பாண்டிச்சேரியில் காலங்காலமாக நாங்கள் நல்ல தண்ணி குடிச்சின்னு வந்தோம். அந்த தண்ணி இன்றைக்கி நல்ல தண்ணியாக இல்லை, உயிருக்கு உழ வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்குது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து ஒரு சர்வே ரிப்போர்ட்டில் புதுச்சேரியில் தான் அதிகமாக வந்து கிட்னி பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. இந்த தண்ணியினுடைய அளவு சரியில்லாததால், தலைவர் தண்ணீர் இருக்கிறதா சுண்ணாம்பு சத்தம் இருக்கிற அயன் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதால இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை அரசாங்கத்தை சட்டமன்றத்திலையும் அறிவித்து இதுக்கான மாற்றுலாம் இதெல்லாம் நாங்கள் செய்கிறோன்னு சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் செய்யலை. அதெல்லாம் தாண்டி பொதுப்பணித்துறை வந்து இதில் வந்து இன்னமும் கவனம் செலுத்தி இதை போர்க்கால அடிப்படை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
நலவழித்துறை வந்து இதுக்கான காரணம் இந்த கிருமியால் இந்த நோய் தொற்று வந்திருக்குது, இந்த வாந்தியும் இந்த காலராவும் இந்த பேதியும் ஆகின்னு இருக்குதுன்றதை இன்ன வரைக்கும் சொல்லாத இருக்கிறாங்க. இறந்து போன ஒரு பாடி மட்டும் தான் இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. ஏற்கனவே ரெண்டு பாடி கொடுத்துட்டாங்க. இது வந்து அந்த மக்களை வந்து ஏமாற்றுறது. அதே போல் வந்து மருத்துவமனையில் மக்களை வந்து சேர்க்கறது இடம் இல்லை. அவங்கள எல்லாமே வந்து உடனே உடனே டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அப்படி இருந்தாலும் வந்து சேரக்கூடிய ஜனங்க அதிகமாகின்னு இருக்குது. அதனால் மக்களுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய பயத்தை போக்கணும், நல்ல தண்ணியை கொடுக்கணும். எதிர்காலத்துக்கு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த அரசாங்கம் வந்து வேறு எதை நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, உங்கள் ரெட்டை இன்ஜின் பூட்டிய வண்டி நல்ல குடிநீராக கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
இறந்தவங்க ஏதாவது இழப்பீடு கேட்குறீங்களா? இறந்து
அதே மாதிரி இறந்தவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா இழப்பீடும், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஒரு லட்ச ரூபா பணமும் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த தெரு முழுக்க இன்றைக்கி வந்து குடிநீர் வந்து can water கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை உடனடியாக இன்றைக்கே ஆரம்பித்து கொடுக்கணும்.
சார், தொடர்ந்து தொடர்ச்சியாகவே வந்து பிரச்சனை குடிநீர் ஆறு மாத காலமா இருக்கு. உயிரிழப்புக்கு பிறகுதான் எதிர்கட்சிகள் வந்து இந்த போராட்டத்தில் இறங்குறீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க இதை முன்னெடுத்திருக்கலாம்ல.
இதுக்கு முன்னாடி போராட்டம் பண்ணியிருக்கிறோம், மூணு மாதத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ணியிருக்கோம், ஆறு மாதத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ணியிருக்கோம்.
இல்லையா சார்?
சட்டமன்றத்தில் எங்கள் உறுப்பினரெல்லாம் ஒட்டுமொத்த குரல் கொடுத்துருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை தான் உஸ்டேரி தண்ணி கொடுக்குற திட்டத்தை கொண்டாந்தாங்க, அதை கிடப்பில் போட்டாங்க. இன்றைக்கி வந்து ஏஎஃப்டி திட்டத்தை கொண்டாந்தாங்க, அதை கிடப்பில் போட்டாங்க. ஆற்றுப்படுகையிலேருந்து தண்ணி எட்டுன்னு வரோன்னு சொன்னாங்க. எங்களுடைய கோரிக்கை எங்கள் செந்தில் குமார் எம்எல்ஏலாம் இதுக்கோசம் கிராம பகுதியில் இருக்க மக்களுடைய பிரச்சனைலாம் சொல்லி பேசியிருக்கிறாரு. நாங்கள் தொடர்ந்து இதை வலியுறுத்தி இருக்கிறோம். மக்களுக்கு வந்து இந்த பாதிப்பு இது வரைக்கும் புதுச்சேரியில் ஏற்பட்டதே கிடையாது. இவ்வளோ பெரிய பாதிப்பு ஒரே நேரத்தில் மக்கள் வந்து பீதி அடைகிற அளவுக்கு. அதனால் வந்து இது அரசாங்கம் வந்து இதனுடைய கஷ்டத்தையும் அவசரத்தையும் மக்களுடைய பயத்தையும் போக்கக்கூடிய நேரத்தில் அவங்க வருகிறாங்க.
நல்ல குடிநீர் தரோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் தொடர்ச்சியாவே சொன்னார், கடந்த முறை சொன்னார்.
ஆமாம், ஒன்றும் இல்லை. முதலமைச்சருடைய பட்ஜெட் புக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த அஞ்சு பட்ஜெட் புக்லேயும் அஞ்சு பட்ஜெட் புக்லேயும் அதுக்கு முன்னாடி இருக்க காலகட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா கடல் நீரை குடிநீர் ஆக்குறோம், ஆற்றுப்படுகையிலேருந்து தண்ணி எடுத்துன்னு வரோம், முஸ்டேரி நீரை குடிநீர் ஆக்கி தரோம், இதுபோல் தொடர்ந்து சொல்லியிருப்பார். ஆனால் எதுவும் செய்யலை.
பக்கத்தில்.
புதுச்சேரியில் உருளையன்பேட்டை பகுதியில் கடந்த இரண்டு மாதமாக குடிநீரில் கழிவு நீர் கலந்து வர்றதுனால மக்கள் ரொம்ப பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதோ இப்போ கடந்த மாதம் வந்து ஒரு இருபத்தஞ்சி பேர் மருத்துவமனையில் அட்மிஷன் அட்மிட் ஆகி வீடு சிகிச்சை பெற்று வீடு திரும்பினாங்க. அதிலே உள்ளவங்களுக்கும் மறுபடியும் பாதிப்பு உண்டாகிருக்குது. இப்போ புதிதாக ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்டோர் இப்போ ஒரு பத்து நாளாகவே டெய்லி ஒரு பத்து பேர் இந்த அதிகமாக இப்போ வந்து மருத்துவமனையில் அட்மிட் ஆகிட்டு அந்த கழிவு கழிவு நீர் குடிநீரில் கலந்து அந்த மா இதை குடிக்க குடிக்கிறதுனால இதனால் மாசு கலந்த குடிநீர்னால அந்த தொகுதி ஃபுல்லாக குறிப்பாக உருளையன்பேட்டையில் முடக்கு மாரியம்மன் அதை அதை சுற்றி நேரு நகர், காமராஜர் நகர் இந்த பகுதியில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ இது வரைக்கும் ஒரு அஞ்சு பேர் இறந்துருக்குறாங்க. இதுக்கு வந்து க மருத்துவமனையில் சரியான ஒரு மருத்துவ உதவியும் இல்லாமல் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் ஏதோ ஒரு டேப்லெட்டை கொடுத்துட்டு சரியாயிடுச்சு போங்கன்னு சொல்லி அனுப்புகிற அவல நிலையும் இருக்குது. அவங்க படுக்கிறதுக்கான போதுமான இடவசதி கூட இல்லாமல் தரையில் படுத்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குற இதுவும் இருக்குது. இதனால் சுகாதாரத்துறையும் இதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரி ம மந்திரி இது உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த குடிநீரை வந்து அந்த தொகுதி முழுவதும் சரியான குடிநீருக்கான வழி வகுக்கணும். இல்லைன்னா இது சம்மந்தமாக நாங்கள் மாநில லெவலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பில் பெரிய அளவில் ஒரு போராட்டம் நாங்கள் வந்து பண்ணுறதுக்கு வெடிக்குங்கிறத, மக்களுடைய பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் முன்னின்று உடனே செஞ்சு அதை சரி பண்ணுறதுக்கானதை போராட்டமாக எடுப்போங்கிறது சொல்கிறோம்.
புதுவையில் கடந்த அஞ்சாண்டு காலமாக எந்த ஒரு துறையும் சி சரியாக நடந்ததுன்றதுக்கு எடுத்து சொல்லவே முடியாது. சரியாக நடந்ததுன்றதே எடுத்து சொல்ல முடியாது. அவ்வளோ விஷயங்கள் எல்லா இதுவுமே சுகாதாரத்துலேருந்து, குடிநீர்லேருந்து, சாலை போக்குவரத்துலேருந்து எல்லா இதுவும் சீர்கெட்டு போயிருக்கு. இது வந்து இன்றைக்கி இந்த குடிநீர் பிரச்சனை இன்றைக்கி தான் வந்ததுன்னு இல்லை. நாங்கள் ஒரு ஒரு வருஷமாகவே பல பல தடவை அதிகாரிகளுக்கு சந்தித்து மனு கொடுத்துருக்கோம், இது பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நாங்கள் ஆட்சியாளர்கிட்ட நாங்கள் வேண்டி ஒரு விண்ணப்பமாக வைக்கிறது என்னென்னா, எங்கள் தமிழ்நாட்டோடைய திராவிட மாடல் ஆட்சியை பார்த்தாவது இதுக்கு ஒரு நல்ல தீர்வு காணுங்கன்றது எங்கள் கோரிக்கை. கட்சியின் சார்பாக, எங்கள் திமுக கழகத்தின் சார்பாக கோரிக்கை கோரிக்கையாக உங்களுக்கு வைக்கிறது.
எங்கள் ஊர், என் பேர் வள்ளியம்மை, சக்தி நகர்லேருந்து பேசுகிறேன். என்னென்னா, எங்கள் வீட்டில் சின்ன சின்ன பசங்களாம் இருக்கிறாங்க. எங்கள் ஊரில் வந்து ஒரு நாற்பது பேர்கிட்ட ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கு எல்லாருக்குமே. சின்ன பசங்களுக்கு ஃபீவர் ஆரம்பிக்குது. எங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு ஃபீவர் இருக்குது. அதோட கொஞ்சம் மீடியமாக இருக்கிற பதினாறு பதினஞ்சு வயசு பசங்களுக்குலாம் வந்து வாமிட்டிங்கு, வயிற்றால போகிறது அப்படி இருக்குது. எங்கள் மா எங்கள் அம்மாவும் வந்து ஆஸ் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ நாலு நாளாக அட்மிட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றாந்தேதியிலேருந்து ஒரு வாரமாக எங்கள் எல்லாருக்குமே வந்து வயிற்றால போகிறது, வாந்தி அப்படி இருக்காங்க. இன்னும் ரெண்டு பேர் வந்து ஐசியூவில் வந்து கிட்னி அஃபெக்ட் ஆகிருக்கு. டாய்லெட் போனாலும் கொஞ்சம் அந்த லெட்டின் தண்ணி எப்படி வருமோ டாய்லெட்டில் அதேமாதிரி சேம் இது வந்து டாய்லெட் நம்மளுக்கு எப்படின்னா சாதாரணமாக வர மாதிரி வரல. லெட்டின் தண்ணி பத்து நாள் ஆனால் அந்த லெட்டின் தண்ணி எந்த கலரில் இருக்குமோ அந்த மாதிரி தான் வருது. ஏன்னா எல்லாமே வந்து கலப்படமாக இருக்குது. குடிக்கிற தண்ணி தான் எங்களுக்கு ஆதாரம். அந்த குடிக்கிற தண்ணிக்கே நாங்கள் வந்து காசு கொடுத்து வாங்குற நிலமையில இல்லாததுனால தான் நாங்கள் வந்து தண்ணி வர பைப்பில் தண்ணி வாங்கி குடிக்கிறோம். அதுவே வந்து இப்போ எங்களுக்கு குடிக்கிற நிலமையில இல்லைன்னா நாங்கள் எங்கே போய் தண்ணி குடிக்கிறது, என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நிவாரணம் கொடுக்கணும், இறந்தவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும், அது இல்லாமல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கணும், அவங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் அரசாங்கத்தை கேட்டுக்கிறோம். நன்றி.